என்னடி செல்லக்குட்டி? ஆ ஆ சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க, ரொம்ப சாப்பிடுங்க. ஆ குட் கேர்ள். சமத்தம்மா, கீழே சிந்தாமல் சாப்பிடுங்கம்மா, நிறைய கொட்டுறீங்களே. ஆ சமத்து. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டன் அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும் சொல்லிட்டேம்மா. சாப்பிடுங்க. அடுத்தவங்க வந்துட்டாங்க பாருங்க, ரெடியாக இருக்காங்க. நீங்கள் சாப்பிட்டு முடிங்க, அவங்களுக்கு தரேன். மெதுவாக சாப்பிடுங்க, அவசரமே இல்லை. வெயிட் பண்ணுங்க, கொடுத்துட்டு வரேன். சாப்பிட்றீங்களா? மூக்குலெல்லாம் ஒட்டிக்கிட்டு இருக்கு பாருங்க. ஆ very good. ஆ இப்போ சரி ஆயிடுச்சு. தாடையில் தான் ஆ துளி ஒன்றே ஒன்று மாட்டிக்கிட்டு இருக்கு. நல்லா முக்கி எடுங்க தண்ணியில். நிறைய ஒட்டிக்கிட்டு இருக்கே மூக்கில். ஆ ஏ க்ளீன் பண்ணிட்டீங்க செல்லம், மூக்கில் இல்லை, சரியாயிடுச்சு. சாப்பிடுங்க. வரேன் வரேன். ஆ வேணுமா தரவா?